அன்பான மக்களே, செம்ம ஹாப்பியான நியூஸுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு கார் சீன் பார்த்தோம் இல்லையா? காரில் வந்து போகிறாங்க, பின்னாடி சீன் பேப்பர் வச்சுட்டு ஒரு கார் ஃபாலோ பண்ணிட்டு போயிருந்தது. இது எங்கே போகுது என்னன்னு காரை கெஸ் பண்ண சொல்லி நமக்கு வந்து ஒரு வீடியோ, பிடிஎஸ் வீடியோ போட்டிருந்தாங்க இல்லையா? அந்த கார் எங்கே போகுது அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. எங்கே போகுது தெரியுமா? விஜய் வந்து பசுபதியை பார்க்க கொடைக்கானல் போகிறாருங்க. காவேரி இங்கே சென்னை வந்தோடனே விஜய் வந்து கொடைக்கானல் போகிறாரு. கொடைக்கானலில் போய் பசுபதியை கும்மு கும்முன்னு கும்மி குமுறு குமுறு குமுறுறதுக்கு கொடைக்கானல் கிளம்பிட்டு இருக்காரு. பயங்கர கோவமாக பயங்கர டென்ஷனாக வந்து போயிட்டுருக்காரு. அங்கே போய் பயங்கர பரபரப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எனக்கு நியூஸ் வந்தது. நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இப்போ கொடைக்கானல் ஷூட் முடிச்சுட்டு கொடைக்கானல் செட்டப் மாதிரி இங்கே வந்து அங்கே கொடைக்கானல் வீடு அது வந்து பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு இல்லையா? அதனால் வந்து மறுபடியும் கொடைக்கானலுக்கு ஷூட் போவாங்க. போயிட்டு வந்து அங்கே தான் வந்து நம்ம விஜய் வந்து போயிட்டுருக்காரு. விஜய்க்கும் பசுபதிக்கும் அங்கே கான்வர்சேஷன் பயங்கரமாக இருக்குங்க. சூப்பரில் செம்ம. நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன். அதெல்லாம் பார்க்குறதுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா விஜய் வந்து கொடைக்கானல் போனால் மட்டும்தான் அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். பசுபதி வந்து கொடைக்கானலே கொஞ்ச நாளைக்கு இருப்பார், சென்னையில் வரமாட்டார். அதனால் வந்து பசுபதியை தேடி விஜய் வந்து போகிறாரு. கண்டிப்பாக போகணும் அப்படின்ற ஒரு முடிவில் அவர் இருக்கிறதுனால காரில் போயிட்டுருக்காருங்க. பயங்கர பரபரப்பாக போயிட்டுருக்காரு. சீன் பேப்பரோட அட் அவ்வளோ கட்டோட போயிட்டுருக்காங்க. நிறைய டைலாக்லாம் இருக்கு.